பச்சை போர்த்திய மலைக்காட்டில் பச்சைக் கிளியவள் போறாளே, இச்சை ஊட்டும் அழகினிலே பிச்சை கேட்டிடச் செய்வாளே. மந்தைக் கூட்டத்தின் வழி நடந்து மேய்ச்சல் தரைக்குப் போறவளே, சிந்தையெங்கும் அவள் நினைவை பாய்ச்சல் நீராய் சொரிந்தாளே. கல்லும் முள்ளும் வழிநெடுகில் காலில் குற்றிடும் பொன்மானே, அல்லும் பகலும் உனக்காக காவலாய் வருவேன் நான் தானே. காத்தும் கருப்பும் அண்டாம வீடு திரும்பணும் என்னவளே, காத்து நானும் கண்ணுறங்கேன் என் மனம் திருடிச் சென்றவளே. ஆசை அள்ளிச் சேர்த்து வச்சு என்னை நாளும் வாட்டாதே, மீசை வச்ச மாமன் நெஞ்சில் நித்தம் இனிக்கும் தேன்தானே. முத்துப்பல்லுச் சிரிப்பால் என்னை வீழ்த்தி நீயும் செல்லாதே, முத்தமொன்று தந்தால் என்ன அத்த பெத்த தேவதையே.